Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நமக்கு நல்ல விஷயங்களாக காத்திருக்கிறது, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் மூலமாக நாம் இப்போ பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசியை நீங்க வந்து அதற்குண்டான பலன்கள்லாம் பார்த்துக்கிட்டு உங்க ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை. டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காத்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை காத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். பத்தாம் இடத்துல செவ்வாயுடன் புதன் பகவான் இணைந்து காணப்படுகிறாங்க. இரண்டில் ராகுவும் மூன்றாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரகங்கள் காரணமாக இன்றைய தினம் உங்க பக்கம் அதிர்ஷ்ட காத்து வீசுதுன்னு சொல்லாங்களாக. இப்ப காத்தடிக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப அவசியம். அதிர்ஷ்டகரமான நிறைய சூழல் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினங்க. இந்த தினம் வியாபாரத்துல உங்களுக்கு அதிகமான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாமே இங்க இப்ப நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வசூல் செய்து கொள்ள முடியுங்க. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நீங்க அனுசரித்து போவதன் மூலமாக அற்புதமான ஒரு நாளாக நீங்க மாத்திக்க முடியும். தம்பதியரிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்குங்க. வியாபாரத்தில் லாபகரமான நல்ல சூழல் தான் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இப்பொழுது உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்குங்க. கூடவே வந்து பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களுக்கு பரவசப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக நல்லாவே இருக்குங்க. நல்ல நேரம் இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக சில பேர் வந்து வீடு வாங்க முடியும். அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் பணத்திற்கு பிடித்தமான சில ஆடை அணிகலன்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இப்பொழுது சுபகாரியங்களுக்கான செலவுகளை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாங்க. சுப செலவுகளாக நீங்க உங்க செலவுகளை மாத்திக்கிறது நல்லது. அதன் மூலமாக இன்றைய தினத்தை நீங்க சந்தோஷமாக செலவு செய்து அனுபவிக்க முடியும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள், சக ஊழியர்கள் என்ன யோசிக்கிறாங்க, அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. ஸோ சக ஊழியர்கள் பற்றி என்ன ஓட்டங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனால உங்க காரியங்களை நீங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணணுங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். அலுவலக பணிகளில் உத்தியோகஸ்தர்கள் அதன் மூலமாக சிறப்பாக இன்னைக்கு மாற்றிக்க முடியும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அலுவலக பணிகள் உங்களுக்கு அமையும். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அனைவருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க.
பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய யோகம் இருக்குங்க. சூப்பரான ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டு. இன்றைய தினம் உறவுகள் வழியில உங்களுக்கு அனுகூலமான நல்ல சொந்த பந்தங்கள் வழியில நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படுங்க. எனவே எந்த விதமான ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, அவங்களை நீங்கள் அலட்சியப்படுத்தக்கூடாதுங்க. எல்லா விதமான உறவுகளிலிருந்தும் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். கவலைகள் எல்லாமே மனசை விட்டு விலகி மனம் லேசாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே உங்களுக்கு உருவாகுதுங்க. ஆனால் திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எதிர்பாராத பயணங்கள் இருக்கிறது. அதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்திற்காக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்றது, நீண்ட தூரம் வாக்கிங் போறது போன்றவற்றை நீங்க தாராளமாக செய்யலாங்க. அதுக்காக பணத்தெல்லாம் பெருசா செலவு செய்யணும்னு அவசியம் கிடையாது. வாக்கிங் போறதுல நீங்க தாராளமாக போகலாங்க. ஆரோக்கியம் அதன் மூலமாக சிறப்பாக மாறும். செலவே பண்ணாமே நீங்க ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். இன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் மூலமாக சில நல்ல ஒரு ஆலோசனைகள் உங்களுக்கு பணத்தை சேமிப்பது குறிப்ப நல்ல ஒரு ஆலோசனைகள் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டு பெரியவர்கள் மூலமாக சில நிதி உதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பணம் வரவுகளும் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுடைய இயல்பான அந்த நகை நல்ல ஒரு சிறப்பான அறிவும் நகைச்சுவையான உணர்வும் காரணமாக நீங்க மற்றவங்களை வந்து காந்தம் போல இழுப்பீங்க. உங்களுடைய அந்த அறிவு வந்து மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி உங்களை பக்கம் வந்து நண்பர்களாக மாற்ற வாய்ப்புகளை கொண்டு வரும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடன் சின்ன சின்ன பிக்னிக் நீங்க ஏற்பாடு செய்துக்கலாங்க. அதன் மூலமாக உங்கள் அன்புக்குரியவருடன் இன்றைய தினத்தை மதிப்புமிக்க பழைய ஞாபகங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். மேலும் இன்றைய தினமும் உங்களுக்கு உங்களுக்கு அந்த பிக்னிக் போறது மூலமாக ஒரு நினைவாற்றல் மிக்க பின்னாடி வந்து நீங்க அந்த பழைய நினைவுகளை ரிவைண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு தினமாக இன்னைக்கு நீங்க மாற்றிக்கொள்ளலாம். எனவே அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையில நீங்க சின்ன சின்ன பிக்னிக் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. இந்த தினம் யாருக்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த உறவு உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் நீங்க கருதுறீங்களோ அந்த உறவுகளுக்கு அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுங்கள். அப்படி நீங்க நேரத்தை செலவிடுவதன் மூலமாக அந்த உறவு வந்து இன்னும் சிறப்பாக நல்ல ஒரு பாண்டிங்கோட ஏற்படும் நண்பர்களே. நீங்க நேரத்தை வந்து உறவுகள் கூட ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா உங்க உறவினர்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கி விடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. உறவு துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கொஞ்சம் நீங்க அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி எல்லார்ட்டையும் அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணியாவது நீங்க பேசுறது நல்லதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை உங்க வாழ்க்கையில எந்த விதமான முக்கியத்துவம், எந்த மாதிரி ரோல் வந்து வகிக்கிறார் அப்படின்றத நீங்க நீங்க புரிந்துக்குவீங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம் என்ன அப்படின்றத இன்னைக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க வாழ்க்கை துணையும் அன்பான நல்ல இனிமையான வார்த்தைகளுடன் உங்களை தேடி வருவார். அதனால இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பேரண்ட்ஸ் கூடயும் அதிகமான நேரத்தை நீங்க சிறப்பாக செலவிட முடியும். குறிப்பாக உங்க அம்மாவோட நீங்கள் உங்களது நேரத்தை வந்து அதிகமாக செலவிட முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பேரண்ட்ஸ் மூலமாக உங்க குழந்தை பருவ நாட்களை அவர்கள் நினைவுபடுத்துவதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. அந்த மாதிரி பழைய நினைவுகளை வந்து உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்குவாங்க. சின்ன வயசுல நீ இப்படி எல்லாம் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பத்தி சொல்லுவாங்க. அதை கேட்கும் போது உங்களுக்கே ஒரு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான சூழல் உங்களுக்கு அமைகிறது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுப செலவுகள் செய்யுங்கள். சுபகாரியங்கள் தாராளமாக அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். ஆடை அணிகலன்கள் வாங்கலாம். நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். பொருளாதார முன்னேற்றம் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல நேரம் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொண்டு நிறைய காரியங்களை முயற்சி செய்யுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்கள் கூட அனுசரித்து போகிறது ரொம்ப அவசியங்க. இல்லற வாழ்க்கையில உங்க தம்பதியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்குங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நெருக்கத்தை பெறக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்துல லாபகரமான நல்ல சூழல் இருக்கு நண்பர்களே. நிறைய ஆதரவு கிடைக்கும். உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. எனவே உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத சில பயணங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலைங்க. ஆனாலும் உங்களுக்கு கவலைகள் மனதிலிருந்து விலகிவிடக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உறவினர்கள் வழியில அனுகூலமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். அலுவலக பணிகள்ல நல்ல ஒரு புரிதல் சக ஊழியர்கள் கூட ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.